நம பார்வதி பதஜை ஹரஹர மகாதேவ தென்னாருடைய சிவனை போற்றி எண்ணாட்டவர்க்கும் இறைவா போற்றி உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர் முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேத சிவ ஆகம குருகுலம் சங்கரபடம் காஞ்சிபுரம் அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள் அன்பார்ந்த கும்பாராசி நேயர்களே இப்போ நாம் பார்க்கறது அப்படிங்கிறது மிகவும் ஒரு அரிதான ஒரு விஷயம் நீங்கள் நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கலாம் நிறைய பேர் வருத்தமும் இருக்கலாம் என்ன விஷயம்னா யார் ஜாதகம் எங்கே பார்த்தாலுமே தோஷம் தான் மென்ஷன் பண்ணுவாங்க ஒரு பிரச்சனை அப்படின்னா தோஷம் ஏன் இந்த பிரச்சனை உருவாகுதுன்னு இந்த தோஷத்தினால் உருவாகுது அதில் ஆயிரம் பிரச்சனைகள் கல்வியில் பிரச்சனை திருமணத்தில் பிரச்சனை குழந்தை பாக்கியத்தில் பிரச்சனை கடனில் பிரச்சனை பொருளாதாரத்தில் பிரச்சனை வேலையில் பிரச்சனை உடல் நலத்தில் பிரச்சனை இப்படி பிரச்சனைகளோடு தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் அதுக்கு தோஷங்கள் காரணம் அப்படின்னு நாம் சொல்கிறோம் அதே மாதிரி இந்த தோஷத்தை மட்டுந்தான் இந்த ஜாதகங்கள் ஜோதிடங்கள்லாம் கொடுக்குமா வேறு நல்லதே கொடுக்காதா அப்படிங்கிற கேள்வி அப்படிங்கிறது நிறைய பேர் கேளு அந்த வகையில் ஆராய்ச்சி பண்ணி நாம் பார்க்கும் பொழுது பார்த்தோம்னா ஜோதிடத்துக்குள்ளே நிறைய விஷயங்கள் இருக்குது சில கிரகங்கள் சிலத்தோடு இருந்தால் சில கிரகத்திற்கு முன்னாடி பின்னாடி சில கிரகங்கள் இருந்தால் சில கிரகங்கள் ஆட்சி பெற்று உச்சம் பெற்று நீச்சம் பெற்றால் பார்வைப்பட்டால் இப்படி எல்லாம் கணக்கு இருக்குது சும்மா எடுத்தோம் பன்னெண்டு கட்டத்தை பார்த்தோம் அஞ்சு நிமிஷத்தில் இது எப்படி எப்படி தான் இதுதான் தோஷம்னு சொல்லி முடிக்கிறது ஜாதகம் அப்படிங்கிறது கிடையாது ஆராய்ந்து பார்த்தோமே ஆனால் ஒருவருடைய ஜாதகத்துக்குள்ளே பலவிதமான புதையல்கள் ஒழிந்திருக்கும் நல்லா ஆராய்ந்து பார்க்கணும் ஒருத்தருக்கு அந்த தோஷமே இருக்கும் செவ்வாய் தோஷம் செவ்வாய் தோஷமும் இருக்கும் அதைவிட யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பும் இந்த ஜாதகத்தில் இருக்கும் ஆனால் இந்த யோகத்தை யாரும் சொல்றதில்லை உங்களுக்கு இந்த யோகம் இருக்கு இந்த ஜாதகத்தில் இது இருக்கிறதுனால ஏக ஏகப்பட்ட யோகங்கள் உண்டு அந்த யோகம் அப்படிங்கிறது ஒரு ஜாதகத்தில் இருந்ததுனால் இந்த தோஷம் அப்படிங்கிறது அடிபட்டு போயிடும் ஆனால் அந்த யோகத்தை பார்ப்பது அப்படிங்கிறது கடினம் இந்த கிரகம் பார்க்குது இது நீச்சம் இது வந்து உச்சம் எல்லாம் கணித்து முறையாக பார்த்தால்தான் யோகத்தை கண்டுபிடிக்க முடியும் யோகத்தை கண்டுபிடிச்சா உங்கள் ஜாதகத்தில் எத்தனை படிச்ச பெரிய தோஷம் இருந்தாலும் அது விலகிடும் அப்படிங்கிறது தான் சாஸ்திரம் அந்த வகையில் யோகங்கள் அப்படிங்கிற என்ன யோகம் யோகம்னா அதிர்ஷ்டம் எனக்கு இந்த யோகம் இருக்கா எனக்கு இந்த அதிர்ஷ்டம் இருக்கா இப்படி நிறைய பேர் கேட்பீங்களா அந்த யோகம் அப்படி அப்படிங்கிறத கொடுக்குறதே ஜாதகம் தான் அவனுக்கு யோகம்டா அவன் ஜாலியாக இருக்கா அவராஜா வாழ்க்கை வாழ்றான் நாலு பேர் நடந்து போயின்ட்டு இருப்போம் ஒருத்தனுக்கு மட்டும் கையில் கீழே இருந்து ஒரு ஐம்பது நூறுரூவா பணம் கிடைக்கும் செயின் கிடைக்கலாம் மோதிரம் கிடைக்கலாம் நாலு பேருக்கு கண்ணு மூணு பேருக்கு என்ன படாது இப்போ அவனுக்கு அந்த யோகம் அந்த யோகம் எங்கேருந்து கிடைக்கிதுன்னா அவன் ஜாதகத்தில் அந்த திடீர் யோகங்கள் அப்படிங்கிறது இருந்தால் நாம் அந்த மாதிரி திடீர்னு ஒரு நன்மையை பெறலாம் இப்போ அந்த யோகத்தை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம் நம்ம ஜாதகத்தில் யோகங்கள் இருக்கா அப்படி பார்க்கும் பொழுது பலவிதமான யோகங்கள் சொல்கிறாங்க அதில் இருநூற்றி ஐம்பது வகையான யோகங்கள் ஒரு ஜாதகத்துக்குள்ளேயே இருக்கும் ஒருத்தனுக்கு மட்டும் அதில் முக்கியமாக எடுத்தது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு யோகங்கள் நமக்கு முக்கியமாக நல்ல பலனை தரக்கூடிய விதமாக இருக்குது அப்படி பார்த்தீங்கன்னா துருதுரா யோகம்னு பேர் ஒன்றுக்கு துருதுரா யோகம் அனபாயோகம் அப்படின்னு ஒன்று யோகம் அப்படிங்கிறது யோகம் யோகம் கஜகேசரி யோகம் சந்திரமங்கல யோகம் அதிதி யோகம் சகடயோகம் வேசி யோகம் யோகம் சுய உபசாரி யோகம் பத்ரயோகம் யோகம் சகயோகம் ஹம்சயோகம் மாணவிய யோகம் அஷ்டலட்சுமி யோகம் தர்ம கர்மாதிபதி யோகம் அகண்ட சாம்ராஜ்ய யோகம் வசுமதி யோகம் குரு சண்டால யோகம் காலசர்ப்ப யோகம் விபரீத ராஜயோகம் நீச்சபங்க ராஜ ராஜயோகம் இதெல்லாம் தான் மெயினாக நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம் யாராஜா நல்லா ஜாதகம் பார்க்க தெரிஞ்சவங்க தெரிஞ்சால் இதெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க உங்கள் ஜாதகத்தில் இந்த யோகம் இருக்குது இதனால் நீங்கள் எல்லாத்தையும் தாண்டி கடந்து வரலாம் அப்போது இந்த யோகங்கள் முக்கியமாக நான் சொன்னேன் இரநூத்தி ஐம்பதில் பிரித்து எடுத்ததில் இந்த இருபத்தி நாலு அப்படிங்கிறது முக்கியமாக இருக்குது இந்த இருபத்தி நாலு யோகங்கள் எதனால் ஏற்படுகிறது யார் ஜாதகத்தில் என்ன கிரகம் எப்படி இருந்தால் ஏற்படுகிறது அப்படிங்கிறத தான் நாம் இப்போது விரிவாக ஒவ்வொரு யோ இருபத்தி நாலு யோகம் பேரையும் சொன்னேன் ஒவ்வொன்றும் எப்படி உண்டாகுது அதனால் என்ன நன்மை அப்படிங்கிறது தான் இப்போ விரிவாக நம்ம இந்த பதிவில் இப்போ பார்க்க போகிறோம் அதனால் இந்த பதிவை நீங்கள் முழுமையாக பார்த்தால்தான் இந்த என்னென்ன யோகத்தினால் நமக்கு என்னென்ன நன்மை அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சு நம்ம அதன் மூலமாக இந்த யோகம் எப்ப நமக்கு ஏற்படும் எப்ப இந்த காரியங்கள்லாம் நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும் இனி விரிவா ஒவ்வொரு யோகத்துக்குள்ளேயும் நம்ம போய் என்னென்ன பண்றாருங்கிறத பார்ப்போம் சுய உபய சார யோகம் அப்படின்னு பேர் சுபோபய சார யோகம் சுபத்துக்கு உபயமா சுபம் என்பதற்கு உபயமா இருக்கக்கூடிய யோகம் இது எப்படி ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியனுக்கு இரு பக்கங்களிலும் ரெண்டு ராசிகளிலும் முன்னாடி பின்னாடி அதாவது இரு பக்கம் ஒரு பன்னெண்டு கட்டத்தில் ஒரு கட்டம் நட கட்டத்தில் சூரியன் இந்த பக்கம் இந்த பக்கம் ஒரு கட்டம் அந்த பக்கம் ஒரு கட்டம் அதாவது அந்த ராசிகளில் ஏதாவது ஒரு கிரகம் இருக்கிறது பின்னாடியோ முன்னாடியோ எந்த கிரகம் வேணாலும் இருக்கலாம் அதான் சுப சுய சுப உபயசாரி உபயம்னா ச உபயசாரம்னா ரெண்டு பக்கமும் நடத்தும் எப்போவுமே சூரியன் வந்து ஹெட்டு நவக்கிரகத்துக்கே ஜாதகத்துக்கே ஹெட்டு வந்து தலைவர் சூரியன் தான் அவருக்கு ரெண்டு பக்கத்தில் ஏதோ ஒரு பக்க பலமாக துவாரபாலகிற மாதிரி ரெண்டு பக்கத்தில் ஏதோ ஒரு கிரகம் இருந்தால் இந்த யோகம் ஏற்படுது இரண்டு பக்கங்களிலுமே ரெண்டு பக்கங்களிலும் கிரகங்கள் இருக்கணும் முன்னாடியே இருக்கணும் இப்போ அடுத்ததுலேயும் இருக்கணும் அதுதான் உபயசாரம் இப்போ கை இருக்குல்ல என் உடம்புக்கு அந்த மாதிரி நான் சூரியன் தான் இந்த பக்கம் கிரகம் இருக்கணும் இந்த பக்கம் கிரகம் இருக்கணும் அப்படி இருந்தால் இந்த சுப உபயசார யோகம்னு பேர் இது மிகச் சிறப்பான ஒரு யோகம் அதாவது ராஜாங்கம் அரசியல் அப்படிங்கிறத கொடுக்கும் அரசு நிர்வாக திறமை ராஜ யதா ராஜா ததா பிரஜா ராஜா ராஷ்டிரா தத சுகம் அப்படின்னு சொல்லுவாங்க இப்போ அரசியலில் ஈடுபட்டு பல பேரை தனக்கு கீழே வைத்து நிர்வாகம் பண்ணக்கூடிய திறமையை இந்த யோகம் ஏற்படும் நிறைய பேருக்கு அந்த ஆசை இருக்கும் கேட்பாங்க தேர்தல் நிற்கலாமா இது மாதிரி எல்லாம் ஒரு சின்ன அவங்க அவங்களுடைய கம்யூனிட்டிக்குள்ளே ஒரு தேர்தல் வைப்பாங்க அதில் நான் நினைக்கலாமா அதில் எனக்கு ஒரு பதவி கிடைக்குமா இப்படி சின்ன சின்னதுலேருந்து ஆரம்பித்து பெரிய கட்சிகள் வரைக்கும் போய் பெரிய பெரிய பதவிகளை வைப்பது அப்படிங்கிறதுலாம் இந்த யோகம் இருந்தால் தான் கிடைக்கும் சுப உபயசார யோகம் சூரியனுக்கு ரெண்டு பக்கத்தில் ரெண்டு கிரகம் இருக்கணும் எத்தனையோ பேர் ஆண்டுட்டு போயிருக்காங்க எத்தனையோ பேர் ஆண்டுன்னு இருக்கிறாங்க எத்தனையோ பேர் வந்து சின்ன சின்ன பதவியிலேயும் இருக்காங்க பெரிய பதவியிலேயும் இருக்காங்க இந்த யோகம் இருந்தால்தான் அந்த அமைப்புங்கிறது ஏற்படும் இப்போ நமக்கு அந்த ஆசை இருக்குமில்ல இந்த பதவி நிர்வாகம் பண்ணுறது அதாவது பதவி ஆசைங்கிறது வேற குறிப்பாக சொன்னோம்னா நாம் இங்கேருந்து சொல்கிறோம் அவங்களுக்கு என்ன அவங்க மந்திரி காரில் வருவா போலீஸ் வருவாங்க அவங்க படுற கஷ்டம் அவங்களுக்கு தான் தெரியும் உண்மையாக அவங்க உழைக்கிறதுங்கிறது நமக்காகத்தான் அவங்களாம் உழைக்கிறதுனால தான் நாம் நாடு நல்லா இருக்குது ஒவ்வொரு துறையிலையும் அந்தந்த அமைச்சர்களாகட்டும் அதிகாரிகளாகட்டும் அதை கரெக்டாக நிர்வாகம் பண்ணிட்டு இருக்கிறதுனால தான் இந்த அளவு உணாச்சு போயிட்டுருக்கு அப்போது அந்த மாதிரி பிறருக்கு என்ன சொல்ல வரேன்னா இந்த பரோபகாரம்னு பேரது பரோபகாரம்னா என்ன பொது நலன் பொதுப்பணி அதுதான் இந்த அரசியல் நாம் நினச்சிக்கிறோம் அதில் போனால் பெரிய போஸ்ட்டு ஓட்டு வாங்குபோது வருவா அப்புறம் பார்க்க முடியாது கேட்க முடியாது அதெல்லாம் சும்மா அவங்க அவங்களுக்கு நிற்க நேரம் இருக்காது நாம் கூட உட்காந்து சாப்பிடுவோம் பார்ப்போம் அவங்க அதுக்கு கூட நேரம் இருக்குது அத்தனை ஃபோன் கால் அத்தனை பேர் அத்தனை பிரச்சனை அத்தனையும் நிர்வாகம் பண்ணுறது இது சும்மா நம்ம சொல்லிடலாம் அந்த இடத்துல இருந்து பார்த்தா தான் தெரியும் அப்போ அந்த மாதிரி ஒரு அமைப்பு நிர்வாகத்திறமை அந்த பொது நிர்வாகம் மக்கள் நலன் அப்படின்லாம் நம்ம பண்ணணும் ஒருத்தர் இறங்கி செய்யணும்னால் கண்டிப்பாக இந்த சுய உபயசார யோகங்கிறது வேணும் இது இருந்தால்தான் அரசியலில் ஈடுபட்டு அந்த மாதிரி ஒரு பெரிய பெரிய பதவிகளை எல்லாம் நம்ம வகுக்க முடியும் இப்போ அதை எப்படி ஏற்படுது சூரியனுக்கு நம்ம ஜாதகத்தை கண்டிப்பாக பார்க்கணும் பார்த்து சூரியனுக்கு பக்கபலமாக இரண்டு பக்கமும் இரண்டு கிரகங்கள் நிற்க இந்த யோகம் அப்படிங்கிறது நமக்கு ஏற்படுது இந்த யோகத்தை நம்ம எப்போ அனுபவிக்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா நான் சொன்ன சூரியனுக்கு இரண்டு பக்கம் எந்த கிரகம் இருக்கு அப்படின்னு பார்த்து அந்த கிரகத்தினுடைய தசாபக்திகள் நடைபெறாமல் இருக்கக்கூடிய காலத்தில் அரசியலில் டாப்ல வந்துடலாம் கண்டிப்பா அரசியல்வாதிகள் இந்த யோகத்துக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கணும் இந்த யோகங்கிறது உங்களுக்கு வேணும் சுய உபயச்சார யோகம் அதனால் அரசியல்வாதிகள் இந்த பதிவை இந்த யோகத்தை கண்டிப்பா பாருங்கள் பார்ப்பது மட்டுமில்லாமல் சூரியனுக்கு பக்க பலமாக இந்த ரெண்டு கிரகம் எதுங்கிறத கண்டுபிடித்து அதனுடைய தசாபத்திகள் நடக்குதா அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுட்டு நமக்கு எப்போ இதில் பெரிய பெரிய பதவிகள் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நீங்க தெரிஞ்சுக்கலாம் அதற்கு என்ன பண்ணணும் உங்களுடைய சுய ஜாதகத்தை நல்ல ஜாதகம் பார்க்க தெரிஞ்சவங்கள்ட்ட கொடுத்து ஒரு தடவை பார்த்து கணித்து இந்த யோகம் இருக்கான்னு தெரிஞ்சுன்னா போகிறோம் எப்போ வருங்கிறத தெரிஞ்சுன்னா போகிறோம் நீங்கள் அமைதியாக இருக்கலாம் தானாகவே எங்கே தூக்கிக்கொண்டே உங்களை கோர வச்சிரு கவலையப்பட வேண்டியதில்லை அதனால நமது நேயர்கள் அரசியலில் ஈடுபட்டு அரசியல் வாழ்க்கையில் பெரிய அளவில் வரணும்னு நினைச்சா இந்த சுய விபயசார யோகத்தை கண்டிப்பாக அனுபவித்து நீங்களும் ராஜாங்கத்தை ஆண்டு பல நன்மைகளை செய்யுமாறு வாழ்த்தி ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் அன்பார்ந்த நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள் நாம பார்க்கிறது அப்படிங்கிறது பலவேடைய வாழ்க்கையில இந்த பிரச்சனை அப்படிங்கிறது வருது என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமணத்திற்கு தடையாக விளங்கக்கூடிய ஒரு தோஷம் முக்கியமான காரணம் திருமணத்தை தள்ளி போக வைக்குது என்ன வசதி வாய்ப்புகள் கல்வி உத்தியோகம் இருந்தாலும் இந்த ஒரு பிரச்சனையினால பேர் வாழ்க்கையில திருமணம் தாமதமாகும் இதை தெரிஞ்சுக்கணும் அது என்னன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க அங்காரக தோஷம் செவ்வாய் தோஷம் எதனால் ஏற்படுகிறது அப்படின்னு பார்த்தா ஒருவருடைய ஜாதகத்தில் இந்தந்த ஸ்தானத்தில் இந்த செவ்வாய் பகவான் இருந்தால் செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறது ஏற்படுது ஃபஸ்ட்டு லக்னம் அப்படிங்கிற ஒன்றாவது வீடு லக்னத்தில் செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம் அடுத்தது பார்த்தீங்கன்னா லக்னத்திற்கு அடுத்த வீடு ரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டாவது ஸ்தானத்தில் இரண்டாம் பாவத்தில் இருந்தால் இந்த செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறது சொல்கிறாங்க அதுக்கப்புறம் நான்காம் இடம் நான்காவது பாவம் அதில் இருந்தாலும் இந்த செவ்வாய் தோஷம்னு சொல்லுவோம் அப்புறம் ஏழாம் இடத்துலையோ எட்டாம் இடத்துலையோ கலத்திரஸ்தானம் திருவனஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல செவ்வாய் பகவான் இருந்தாலும் செவ்வாய் தோஷம் கடைசியாக சொல்லக்கூடியது பனிரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருந்தாலும் செவ்வாய் தோஷம் அப்போது லக்னம் இரண்டு நான்கு ஏழு எட்டு பனிரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறத உறுதி செய்கிறாங்க செவ்வாய் தோஷம்னா என்ன அப்படின்னா செவ்வாய் இருக்கிறதுனால செவ்வாய் தான் பொதுவாக பிளட்டுக்கு அதிபதி ரத்தத்துக்கு அதிபதி செவ்வாய் செவ்வாய் தோஷம்னு இருந்ததுனால் இவருடைய பிளட்டுக்கும் திருமணம் பண்ணி வரக்கூடிய மனைவிக்கோ கணவனுக்கோ அவங்களுடைய ரத்த சம்பந்தமான பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஏற்படும் நெகட்டிவ் பாசிட்டிவ்லாம் சொல்கிறாங்கல்ல அது வந்து மாறுபடும் அதனால தான் செவ்வாய் தோஷம் இருக்கிற ஜாதகம் செவ்வாய் தோஷத்தோடு தான் பண்ணணும்னு சொல்லுவாங்க இப்போ செவ்வாய் தோஷம் அப்படின்னு ஒன்று இருந்தால் இருதார யோகம் அந்த ரத்தம் பிளட்டு சூட்டாகாமல் பிரச்சனைகளை கொடுக்குது வாழ்வியில் சிவாதோஷம் இருந்தால் ரெண்டு தாரம் ரெண்டு கல்யாணம் பண்ணுறது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி லவ் பண்ணி டிஸ்டண்டனியூ பண்ணுறது கல்யாணம் ஆகி டைவர்ஸ் பண்ணுறது நிறையா டைவர்ஸ் நடக்கிறது இல்லை அதுக்கெல்லாம் அது காரணம் அல்லது கல்யாண தாமதம் சிவாதோஷ ஜாதகம்னு ஒதுக்கிடுவாங்க ஏன்னு பார்த்தீங்கன்னா அவர்களுடைய கான்செப்டுக்கும் சுத்தமாக இருக்கக்கூடிய ஜாதகம் தோஷம் இல்லாத ஜாதகத்திற்கும் ஒத்து வரது குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனையும் கொடுக்கும் அப்போ அந்த இரத்த ரீதியான பிரச்சனை அப்படிங்கிறது உண்டாக்கும் அதுதான் சாஸ்திர ரீதியை இருதார யோகம்னு வைக்கிறான் சபாதோஷம்னா அதுக்கு எக்ஸெம்ஷன் உண்டு சபாதோஷ இப்போ விளக்கங்கள் இது கூட இது இருந்தால் இது தோஷம் கிடையாது முதல்ல சொன்ன ரெண்டு நாலு எட்டு பன்னெண்டு ஏழு லக்னம் இதில் இருந்தால் இது சபாதோஷம் ஆனால் அந்த லக்னம் கடக லக்னமாக இருந்தால் சபாதோஷம் கிடையாது நல்லா தெரிஞ்சுக்கணும் சந்திரனுடைய வீடு இன்னொன்று சிம்ம லக்னமாக இருந்தாலும் செவ்வாய்தோஷம் கிடையாது சூரியனுடைய வீடு அதாவது நம்மளுடைய ஜாதகத்தில் லக்னம் கடக லக்னமாக இருந்தும் சிம்ம லக்னமாக இருந்தாலும் செவ்வாய் எந்த கட்டத்துல இருந்தாலும் நமக்கு செவ்வாய் தோஷம் கிடையாது அதே மாதிரி செவ்வாய் கூட நான் சொன்ன தோஷஸ்தானம்னு சொன்ன ரெண்டு நாலு எட்டு பன்னெண்டு ஏழு இதில் கூட சந்திரனோ குரு பகவானோ சேர்ந்திருந்தாலும் செவ்வாய் தோஷங்கிறது கிடையாது பரிகார செவ்வாய் செவ்வாய் தோஷம் இது விளக்கு அவனுக்கு குரு பார்வை இருந்தாலும் செவ்வாய் தோஷம் கிடையாது குரு வந்து ஒரு இடத்துல இருக்கார் அவர் பார்க்க குரு பார்க்குறாரு எப்போவே எங்கே பார்ப்பார் ரெண்டு ஐந்து ஏழு ஒம்பது பதினொன்று அஞ்சு பார்வை அஞ்சு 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 வீட்டை பார்ப்பார் அவர் பார்வை பார்க்குற இடத்துல செவ்வாய் இருந்தாலும் அந்த இடம் செவ்வாய் தோஷத்துக்கு உண்டான இடமா இருந்தாலும் அந்த செவ்வாய் தோஷம் விற்பி செவ்வாய் தோஷங்கிறது கிடையாது அப்போது இது தெரியாமல் பொதுவாக நிறைய பேர் பார்த்தோம்னா இது செவ்வாய் தோஷம் இதனால் திருமணம் இந்த ஜாதகத்தை ஒதுக்கீ ஒதுக்கி இருப்பாம் பார்த்தா பல பெண்களினுடைய ஜாதகத்தில் முப்பத்தி ரெண்டு வயசு முப்பத்தி மூணு வயசு ஆகும் திருமணம் ஆகாமல் இருக்கு அப்போது இந்த செவ்வாய் தோஷம்ங்கிறது இந்த இடத்துல இருந்தால் தோஷம் இந் இப்படியெல்லாம் இருந்தால் தோஷம் இல்லை லக்னத்தில் கடகலக்னமாக இருந்தும் கூட சந்திரன் குரு இருந்தாலும் சிம்மலக்னமாக இருந்தாலும் தோஷங்கள் விதிவிலக்கு இதெல்லாம் புரிஞ்சுக்கணும் ரொம்ப போட்டு குழப்பின்னு செவ்வா தோஷம் செவ்வா தோஷம் சொல்லி ஜாதகத்தை ஒதுக்க வேண்டாம் அதனால இது செவ்வா தோஷம்னா பரிகார சமாய தோஷமா தோஷ நிவர்த்தி ஜாதகமா இது அச்சம்சனா இது கிடையாதா இது இதெல்லாம் இப்படிலாம் தான் நம்ம செவ்வா தோஷத்தை பத்தி பேசணும் அதனால இந்த செவ்வாய் அப்படிங்கிறவரு நன்மை தரக்கூடியவர் தான் இருக்கும் இடத்தை பொறுத்து பல நன்மையை கொடுப்பார் சேருவார் செயற்கையின் மூலம் தோஷத்திலிருந்து விலகுவார் அப்போது அது எல்லாருக்கும் இருக்காது ஏதோ ஒரு சில பேருக்கு அது இருக்கும் அப்படி இருந்தாலும் அதற்குண்டான பரிகாரங்கள் அப்படிங்கிறது இருக்குது அந்த பரிகாரங்களை முறையாக பண்ணின்றால் அந்த தோஷம் நிவர்த்தி ஆயிடுது அதற்கப்புறம் அந்த ஜாதகத்துக்கு நல்ல திருமணம் அப்படிங்கிறதையும் செய்யலாம் எனவே செவ்வாய் தோஷம்னா இதுதான் இந்த மாதிரி இதற்கு இதற்கூடது சேர்ந்தால் இதுக்கு தோஷங்கள் கிடையாது அப்படிங்கிற நிறையா விதிவில இருக்கு அதனால செவ்வாய் தோஷத்தை கண்டு யாரும் பயப்பட வேண்டாம் அப்போது நமக்கு சொந்த ஜாதகத்தில் செவ்வாய் இருக்கா தோஷம் இருக்கா கண்டுபிடிக்கணும் தெரிஞ்சுக்கணும் ஏன் தடையாகுதுன்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா சொந்த ஜாதகத்தை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த ஸ்காலிங்கில் கீழே வாட்ஸ்அப்பில் நம்பர் வரும் அந்த நம்பருக்கு தாராளமாக நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா உங்கள் சொந்த ஜாதகத்தையும் பார்த்து சபாதோஷ பரிகார சபாதோஷமா அடிப்பட்ட சபாதோஷமா இல்லை முழுமையான சபாதோஷமா அப்படிங்கிறது நம்ம தெளிவாக தெரிஞ்சுட்டு அதற்குண்டான பரிகாரங்களையும் பண்ணி தோஷத்தை விலக்கி நம்ம என்ன எதிர்பார்க்கிறோமோ அந்த காரியத்தை எளிமையாக நடத்தி கொள்ளலாம்